வாழ்க வையகம். நண்பர்களே, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள அன்பு இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லையா? அடிக்கடி சண்டை வருதா? கஷ்டமாக இருக்கா? முடியலையா? ஒருவேளை இது உச்சகட்டம் அடையாத நிலையினால் இருக்கலாம், தந்திரா தெரியாத காரணத்தால் இருக்கலாம், தாந்திரிக தாம்பத்தியம் தெரியாத காரணத்தால் இருக்கலாம்ங்கிற மாதிரி சிந்தியுங்கள். இப்படி ஒரு கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற அந்த தாம்பத்தியத்தை ஒழுங்கு செய்யறக்காக ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு ஹீலர் பாஸ்கராகிய நான் மட்டுமே பேசி ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த தந்திரா வகுப்பில் திருமணத்துக்கு முன்பு கண்டிப்பாக மணப்பெண் மணமகன் கற்றுக்கணும். கல்யாணம் உங்கள் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தந்திரா தெரியாமல் கல்யாணம் பண்ணிங்கன்னா கஷ்டம். தந்திரா தெரிஞ்சு கல்யாணம் பண்ணால் செய்கூலி சேதாரம் இல்லை. புரிஞ்சுக்கணும். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்வதற்கு முன்பு தந்திரா கற்றுக் கொடுத்தீர்களா? எது தேவையோ அதையும் கற்றுக் கொடுக்காமல் திருமணம் வைத்து என்ன பிரயோஜனம்? புரிஞ்சுக்குங்க. தந்திராங்கிறது எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம், அவசியம். ஆண்மை குறைவு இருக்கிற நபர்கள் நான் நடத்துகிற தந்திரா வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா அஞ்சே நாளுங்க சரியாயிருங்க, புரிஞ்சிருங்க. திருமணத்துக்கு முன்பு கற்றுக்கொள்ள வேண்டிய தந்திரா, திருமணத்துக்கு பிறகு கற்றுக்கொள்ள வேண்டிய தந்திரா, ஆண்மை குறைவை சரி செய்யும் தந்திரா. இது எல்லாத்துக்கும் காரணம் உச்சகட்டம் அப்படின்னா என்னன்னு தெரியாதனால ஏற்படுற சண்டைகள், ஆர்காசம். ஆக்சுவலாங்க நம்ம எல்லாருமே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்ட எல்லாருமே நமக்கு ஒரு நினப்பு இருக்கும், நமக்கு தெரியாத தந்திராவா, நாம் பார்க்காத தாந்திரீகமானு இருக்கும். ஆனால் உண்மையான தந்திரா புரியும் பொழுதுதான் அடடா இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு புரியும். நம்மளாம் தந்திரம் மூலமாக தான் பிறந்திருக்கோங்க. அதாவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாமா, இன்னும் கர்ப்பமாகலையான்னு கேட்பாங்களாமா, ஆனால் ஒன்றுமே சொல்லித்தர மாட்டாங்களாமா, சண்டை போட்டுக்கிட்டால் ஒழுங்காரு ஒழுங்காரு சொல்லுவாங்களாமா. இது என்னங்க நியாயம்? யோசிச்சு பாருங்கள். ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினா, ஒரு டிவி வாங்கினா யூசர் மேனுவல் கொடுக்குறாங்களா இல்லையா? ஒரு செல்ஃபோன் வாங்குறீங்க, யூசர் மேனுவல் கொடுக்குறாங்களா இல்லையா?
மனைவிக்கு கணவனுக்கு யூசர் மேனுவல் கொடுத்தாங்களா? தாம்பத்தியம் எப்படி பண்ணுறதுங்கிறது பள்ளியில் இருக்கா, காலேஜில் இருக்கா, அம்மா சொல்லி தந்தீங்களா, அப்பா சொல்லி தந்தீங்களா? யாருமே சொல்லி கொடுக்காம கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஒழுங்காரு ஒழுங்காருன்னு எப்படிங்க இருக்க முடியும்? ஆண்களுக்கு அறுபத்தி ஒன்பது உச்சகட்டங்களும் பெண்களுக்கு அறுபத்தி ஒன்பது உச்சகட்டங்களும் இருக்கிறது.
இந்த வகுப்பு பிப்ரவரி பத்து முதல் பிப்ரவரி பதினான்கு வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
எனவே நான் தந்திரா அப்படிங்கிற பேரில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ரெடி பண்ணியிருக்கேங்க. அஞ்சு நாள் வகுப்பு, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, விருப்பத்தொகை வகுப்பு. அஞ்சே நாள், அஞ்சு மணி நேரம் செலவு பண்ணிங்கன்னா தாந்திரிக தாம்பத்தியம் கற்றுக்கொள்ளலாம். திருமணம் செய்ய போகிறவங்க, திருமணம் செஞ்சவங்க இதை கற்றுக்குங்க. ஏன் தாத்தா பாட்டி இருந்தாலும் கற்றுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ பேரனுக்கோ சொல்லித்தரலாமா இல்லையா? இது ஒரு அவசியமான விஷயமா இல்லையா? எனவே தாந்திரீக தாம்பத்தியம் தந்திரா healer baskar ஆகிய நான் மட்டுமே பேசி நடத்தும் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, உச்சகட்டத்தை புரிய வைக்கும் வகுப்பு. தாம்பத்தியம் செய்யும் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டியது உச்சகட்டம், ஆர்காசம். கற்றுக்கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். தாந்திரீக தாம்பத்தியம் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, இரவு எட்டு முதல் ஒன்பது வரை விருப்பத்தொகை வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்களுக்கு இந்த வகுப்பு சம்பந்தமாக சொல்லுங்கள். யாரெல்லாம் வீட்டில் கணவன் மனைவி சண்டை போட்டிருக்காங்களோ, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையோ, அவங்களுக்கு இந்த வகுப்பை சிபாரிசு செய்யுங்க. அதன் மூலியமாக அவங்க மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். எனவே தாந்திரிக தாம்பத்தியம் கற்றுக்கொள்ளுங்கள், தாம்பத்தியத்தை ஒழுங்கு செய்யுங்கள். இப்படிக்கு healer baskar.